எல்லோருக்கும் வணக்கம். Veg Hive சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது மதுரையோட ஃபேமஸான ஒரு டிஷ் பால் பன். பேக்கரி எல்லாத்துலேயுமே கிடைக்கும், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இது வீட்லேயே ஈஸியாக எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத தான் இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு முக்கியமாக பேக்கரியில மைதா மாவு தான் யூஸ் பண்ணுவாங்க. நம்ம வீட்டில் செய்யும்போது ஆரோக்கியமாக கோதுமை மாவு யூஸ் பண்ணலாம். இன்னைக்கு நான் கோதுமை மாவு தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நம்ம வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சர்க்கரையை மிக்சியில் எடுத்துட்டு அதை பொடி பண்ணி எடுத்துட்டோம். ஒரு பவுலில் 3/4 கப் அளவுக்கு, சாரி 1 கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கோம். பவுலில் 1 கப்பு கோதுமை மாவை சேர்த்துட்டோம். மைதா மாவும் எடுத்துக்கலாம், நான் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அதில் நம்ம பொடிச்சு வச்சுருந்தோம்ல அந்த சர்க்கரையில் 1/4 கப்புக்கு மேலே அரை கப்புக்கு கம்மியாக சேர்த்துக்கிறோம். இது சர்க்கரை கொஞ்சம் கூட வேணும்னா நம்ம கூட சேர்த்துக்கலாம். நான் 1/4 கப்புக்கு கூடவும் அரை கப்புக்கு கம்மியாகவும் எடுத்துக்கிட்டேன். இதோட பேக்கிங் சோடா இல்லைன்னா ஆப்ப சோடா எதுனாலும் ஒரு 1/4 டீஸ்பூன் எடுத்துட்டு இந்த ட்ரையாக போட்டிருக்க எல்லா பவுடரையும் ஒன்றோட ஒன்று கலக்கிற ஸ்பூனால் நல்லா கலந்து விடணும். இப்போ நம்ம சுகர் பவுடர், கோதுமை மாவு, பேக்கிங் பவுடர் எல்லாம் நல்லா ஒன்றா கலந்துட்டோம். ஒரே ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறோம். இதோட ஏலக்காய் பொடி தான் இப்போ நான் போட்டேன். ஏலக்காய் பொடி வாசனைக்காக ஒரு 1/4 டீஸ்பூன், அந்த மேல் மாவில் இனிப்பு இருக்கிறதுக்காக சுகர் சிரப்புலேயே நம்ம போடுவோம். இப்போ நெய் ஒரு 2 டேபிள் ஸ்பூன், சாரி 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுருக்கோம். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் எடுக்கணும். இப்போ பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும், நெய்யையும் நல்லா இந்த ட்ரை இன்க்ரீடியன்ஸோட நல்லா கலந்து விட்டுட்டோம். தயிர் ஒரு 1/4 கப் அளவுக்கு, எந்த இதில் நம்ம எடுத்தோமோ அதில் அளந்து எடுத்து வச்சுக்கணும். புளிப்பில்லாத தயிராக இருக்கணும், அதுதான் முக்கியம். புளிச்சிடக்கூடாது. ஏன்னா இதை நம்ம ரெஸ்ட்டுக்கு கொஞ்சம் நேரம் வைப்போம். ஒரு அரை மணி நேரம் வரைக்கும், 15 நிமிஷத்துலேருந்து அரை மணி நேரம் வரைக்கும் வைப்போம். புளிச்ச தயிர்னால் ரொம்ப புளிச்சு போயிடும், டேஸ்ட்டு மாறிடும். புளிப்பில்லாத தயிர். இதோட 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால், காய்ச்சி ரூம் டெம்பரேச்சரில் இருக்கக்கூடிய பால் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துக்கணும். இப்போ மாவு பாருங்கள், நல்ல பிசு பிசுப்பு தன்மையோடு இருக்கும். மைதா இன்னும் பிசு பிசுப்பு தன்மை அதிகமாக இருக்கும்.
குளூட்டான் அதில் ஜாஸ்தியாக இருக்கும் கோதுமை மாவை விட. அதனால் இன்னும் நல்லா இப்போ உங்களுக்கு ஸ்பூனில் தூக்கும்போதே தெரியும் நல்லா இழுவத்தன்மையோடு இருக்குது. கோதுமை மாவை விட மைதா ஜாஸ்தியாக இருக்கும். இந்த மாதிரி இருக்கக்கூடிய மாவை நம்ம ஒரு மூடி போட்டு நல்லா ஒரு 1/4 மணி நேரத்துலேருந்து அரை மணி நேரம் வரைக்கும் மூடி வச்சிடலாம். அதுக்குள்ளே நம்ம சுகர் சிரப்பை ரெடி பண்ணிக்கலாம். 1 கப்பு சுகருக்கு 1/2 கப்பு தண்ணி ஊற்றி நம்ம சிரப் செய்ய போகிறோம். இந்த சிரப்பு வந்து ஒரு கம்பி பதத்துக்கு முன்னாடி இருக்கணும். அதாவது குலோப் ஜாமுன்லாம் செய்வோம் இல்லையா, அந்த பதத்தில் இந்த சுகர் சிரப்பு இருக்கணும். தொட்டு பார்த்தா பிசுக்கு பதம் இருக்கணும், ஆனால் ஒரு கம்பி பதம் வரக்கூடாது. இதை உடனே நீங்கள் யூஸ் பண்ணுறதாக இருந்தால் அந்த சூட்டோடு இருக்கும்போதே நீங்கள் இப்போ பாருங்க, ஏலக்காய் பொடி போடுறேன். கொஞ்சம் நேரம் கழித்து தான் நீங்கள் செய்கிறீங்க, ஏதோ வேலை திடீர்னு வந்துருச்சுன்னு சொன்னால் இதில் ஒரு 4-5 சொட்டு எலுமிச்சம்பழம் வச்சு ஊற்றி மூடி வச்சுருங்க. அந்த பதம் மாறாமல் இருக்கும். உடனே செய்யணுன்னா எலுமிச்சம்பழம் ஊற்றணுன்னு அவசியம் இல்லை. இப்போ பாருங்கள், பிசுக்கு பதம் வந்துருச்சு, ஒத்த கம்பி பதம் வரலை. இப்போ நம்ம அடுப்பை அணைச்சிட்டோம். நான் வந்து இன்னொரு பாத்திரத்தில் பதம் மாறாமல் இருக்கிறதுக்காக ஊற்றி வச்சுட்டேன். இந்த சூட்டோடு இருக்கிற பாத்திரத்தில் வேண்டாம் அப்படின்னு இன்னொன்றில் மாற்றி வச்சுட்டேன். இப்போ நம்ம வச்சு 25 நிமிஷம் ஆச்சு. இப்போ பார்த்தீங்கன்னாலே தெரியும், நல்லா அதில் அந்த பேக்கிங் பவுட்ரு இதெல்லாம் சேர்ந்துருக்கிறதுனால ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி போட வேண்டியது தான். எண்ணெய் மிதமாக இருக்கணும். ஏன்னா நம்ம சுகர் பவுட்ரு போட்டு இருக்கோம், மேலாக ரொம்ப கருப்பாயிரும். கோதுமை மாவுல செய்கிறதுனால கலர் வந்து கொஞ்சம் டார்க்காக தான் வரும். அதில் சுகரும் சேர்ந்துருக்கிறதுனால இன்னும் கொஞ்சம் கலர் வந்து கொஞ்சம் டார்க்காக தான், ஒரு ப்ரௌன் கலரில் தான் வரும். மைதாவில் செஞ்சிங்கன்னா தான் கோல்டன் கலர் வரும். நல்லா ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சு தான் நான் இப்போ பொரிக்கிறேன். உடனே கரண்டியை போடாதீங்க. கொஞ்சம் வெந்ததுக்கு அப்புறமேலு நல்லா கரண்டியை போட்டு லேசாக திருப்பி விட்டு, இல்லை நீங்கள் ஒரு நீளமான ஃபோக் வச்சுருந்தீங்கன்னா அதை கூட வச்சு நீங்கள் பிரட்டி விடலாம். நல்லா நல்லா ஓசை அடங்கினதுக்கு அப்புறமேலு எடுத்துட வேண்டியதுதான். இப்போ பாருங்கள், நமக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. இதை பக்கத்தில் இருக்கிறது உடையுது, அந்த உடையாமல் நீங்கள் எடுக்கணும். ஏன்னாக்கா அதை நான் திருப்பும்போது அந்த கடைசியாக போட்டது வந்து வேகாமல் இருந்திருக்கு. அதனால தான் நான் கரண்டி வச்ச உடனே உடஞ்சிருச்சு. மற்றதெல்லாம் நல்லா உடையாமல் வருது. இதை வந்து சூடாக போட்டிங்கன்னா உள்ள வரைக்கும் இனிப்பு இறங்கிரும். ஆறி விட்டு போட்டிங்கன்னாக்க அந்த மேலே மட்டும் இனிப்பாக நல்லாயிருக்கும். உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி பண்ணிக்கோங்க. நான் வந்து மேலே மட்டும் இனிப்பு போதுங்கிறதுனால நல்லா அந்த பொரிச்செடுத்த பால் பண்ணை நல்லா ஆற விட்டுட்டு மறுபடியும் அந்த சுகர் சிரப்பில் போட்டுட்டேன். நல்லா எல்லா பக்கமும் சிரப்பு படுற மாதிரி நீங்கள் அதை பெரட்டி விட்டுட்டு உடஞ்சிடாமல் நம்ம டிஸ்பிளே பண்ணக்கூடிய பிளேட்டில் வந்து பிளேட்டிங் பண்ணிக்கலாம். நல்லா டேஸ்டான மதுரையில் செய்யக்கூடிய பாரம்பரிய பால் பண்ணை இன்றைக்கி நம்ம வீட்டிலையே எப்படி ஈஸியாக செய்யலாங்கிறத நம்ம இன்றைக்கி பார்த்தோம். இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் இது பிடிக்கும். இந்த டேஸ்டியான பால் பண்ணை நீங்கள் எல்லாரும் விரும்புவீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.